நதியா கண்களை திறக்க அங்கு அவளது மொத்த குடும்பமும் இருந்தனர். ஏன் நதி, எதுக்கு இங்க வந்த என்றார் சிவா. இல்லக்கா, இந்த லைட் செட்டிங்ல இந்த குளம் சூப்பரா இருந்தது, அதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். என்னன்னு தெரியல, தலை சுத்தல் வந்துருச்சு. எதுவுமே சாப்பிடாம இன்னும் விரதம் முடிக்காம இருக்க, அதான் பூஜை முடிஞ்சதுல வா என அவளை எழுப்பி அவளுக்கு உணவளித்தனர். கடந்த சில வருடங்களாக அவள் விரதம் தொடர்ந்து கொண்டிருப்பதால் அனைவரும் அறிந்த விடயமே அவள் விரதம். எதற்காக விரதம் என்றால் வேண்டுதல் என சமாளிப்பாள். ஆனால் எதற்கான வேண்டுதல் என யாரிடமும் கூறியதில்லை. பின் அனைவரும் விடியற்காலையில் வீட்டினை அடைந்தனர். அலைச்சலில் நன்றாக தூங்கி மதியமே விழித்தனர். வருணிற்கு அங்கிருப்பதே என்னவோ போலிருந்தது. அவளை இனி எப்போதும் தொந்தரவு செய்யப் போவதில்லை என முடிவெடுத்தான். அவன் அவளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவள் வந்தால் அவன் அவ்விடமிட்டு சென்று விடுவான். இதனை உணர்ந்த அவளோ என்ன செய்வதென்றறியாது கவலையுடனே இருந்தாள். அவன் இப்படி இருக்க முழு காரணமும் தான்தான் என்ற குற்ற உணர்ச்சியிலேயே இருந்தாள். அனைவரும் வயலுக்கு செல்வதாக கிளம்பும்போது நதியா தனக்கு அசதியாக இருப்பதாக கூறி ஓய்வெடுக்க சென்றுவிட்டாள். பவியும் அவளுடன் இருப்பதாக கூற சிவா அவளிடம் கண்களால் சைகை செய்துவிட்டு மற்ற அனைவருடன் சென்றாள். உள்ளே சென்று அமைதியாக சுவரை வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவரின் அருகே சென்றவள், என்ன நதி, ஏன் இப்படி பண்ற? உனக்கு என்னதாண்டி பிரச்சனை சொல்லுடி என பவி அவளிடம் கேட்க, என்ன பவி, எனக்கென்ன பிரச்சனை? கொஞ்சம் அசதியா இருந்தது, அவ்வளவுதான். நீ ஏன் இப்படி கேக்குற பவிமா என்றாள். அப்போ நான் என்ன கேக்குறேன்னு புரியல உனக்கு, அப்படிதானா என்றார் பவி. நிஜமா புரியலடி, என்ன கேட்கணுமோ கேளுடி என்றார் நதியா. நடிக்காத நதி, நீ ஏன் உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு வருணையும் கஷ்டப்படுத்துற? அது அது நான் அவனை என்ன கஷ்டப்படுத்தின என்றார் நதியா. என்னன்னு கேக்குறையா? நீ சும்மா மலுப்பலான்னு நினைக்காத. அன்னைக்கு நடந்ததை எல்லாமே நான் பார்த்தேன். ஐ மீன் வருணும் நீயும் மாடில பேசிக்கிட்டது. இப்போ சொல்லு, என்ன பிரச்சனை என்றார் பவி. பிரச்சனை எதுவும் இல்ல பவி என்றார் நதியா. நான் உன்னை பொய் சொல்லாதன்னு சொல்லேன் என்றார் பவி. அது வருண் என் டைரிய ஓபன் பண்ணா, அதான் சத்தம் போட்டேன், அவ்வளவுதான் என்றார் நதியா. ஓ ஓ அது மட்டும்தானா? அப்போ நீ வேற எதுவும் பேசல, நீ சொல்ற மாத தெரியல. சரி நானே கேக்குறேன், வருண் உன்ன லவ் பண்றேன்னு சொன்னா, அதுக்கு நீ வேற ஒருத்தர லவ் பண்றேன்னு சொல்ற. ஏன் ஏன் நதி இப்படி அவன்கிட்ட பொய் சொல்ற? எனக்கு தெரியும் உனக்கும் அவனை பிடிக்கும்னு. ஏன் அவனை அலைய விட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுற? அத கூட விடு, அவன் எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் உன்னால, அத பாத்துக்கிட்டும் இன்னும் கல் நெஞ்சக்காரியா இருக்க என்றார் பவி. போதும் பவி, நான் என்ன அவனை கஷ்டப்படுத்தின?
ஆமா, அவன் என்ன லவ் பண்றேன்னு சொன்னான். அவன் சொன்னான்னா அக்செப்ட் பண்ணணுமா? நான் அவனை லவ் பண்ணலையே. நான் அவனை பிடிக்கணும் எப்பயாவது உங்ககிட்ட சொல்லி இருக்கனா? இல்லையே. அப்புறம் எப்படி எனக்கும் அவனை பிடிக்கும்னு சொல்ற? நான் அவனுக்காக அவன் என்ன நினைச்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அப்படி பேசுறேன். அவன் என்ன வெறுத்துட்டு அவன் லைஃப்ல மூவ் ஆன் ஆகதான் என்றார் நதியா. இவை அனைத்தையும் மொபைலை விட்டு சென்றதால் மீண்டும் எடுக்க வந்த வருண் கேட்டுவிட்டான். அப்போ நிஜமாவே உனக்கு என் மேல எதுவும் இல்லையா? நீ என்ன கடுப்பேத்து அப்படி பண்றேன்னு நானே நினைச்சுக்கிட்டு என்னையும் இப்போ கஷ்டப்படுத்திக்கிட்டு உன்னையும் டார்ச்சர் பண்ணிட்டேன். I am sorry Nadiya. இனி எப்பயும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் விலகி இருந்தா நீ காதல ஃபீல் பண்ணுவேன்னு நினைச்சுதான் நான் இப்ப தள்ளி இருந்தேன். ஆனா நீ உண்மையாவே என்ன லவ் பண்ணல. இனி உன்னை கஷ்டப்பட வைக்க மாட்டேன். நீ சங்கடப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன். கட்டாயப்படுத்தி டார்ச்சர் பண்ணி வர்றது லவ்வே இல்ல. நான் உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி. இப்பவே இங்கிருந்து போயிடுவேன். ஆனா அண்ணா அண்ணி சந்தோஷமா இருக்கணும். நான் போனா எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. இந்த டைம் மட்டும் நீ சகிச்சுக்கோ என தனக்குள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு மொத்தமாக தன் காதலையே புதைத்து கொண்டு கிளம்பிவிட்டான். சரி, பட் நீங்க சண்டை போடுறது விளையாடுனதை பார்த்துட்டு நான் அப்படி நினைச்சேன். அதெல்லாம் விடு. ஆனா நீதான் யாரையும் லவ் பண்ணலையே, அப்புறம் ஏன் அவன்கிட்ட அப்படி சொன்ன என பவி கேட்க அவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். உன்னதான் கேக்குறேன், யார லவ் பண்ற பவி? நான் ஒரு தர என் மனசுல வச்சிருக்கிறது உண்மைதான். அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்றது கடவுள் முடிவு பண்ணது. இதை யாராலையும் ஏன் என்னாலையும் மாத்த முடியாது பவி என்றார் நதியா. எனக்கு புரியல, தெளிவா சொல்லு என அவள் கேட்க நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். ஆறு வருடங்களுக்கு முன் நாம டென்த் படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ கிருஷ்ணர் ஜெயந்தி. அப்போ நாம கேங்கா சேர்ந்து கோவிலுக்கு போனோம். அப்போ நீங்க பூஜையில இருக்கும்போது அம்மா கூப்பிட்டாங்கன்னு நான் போய் பேசிட்டு வந்தேன். அப்போ காவி உடையில ஒருத்தர் முனிவர் மாதிரி வந்திருந்தாரே அந்த டைம்ல, அவரு என்ன கூப்பிட்டாரு. அவர்கிட்ட போய் அவர்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கின. அப்போ அவரு என்கிட்ட, வருவான் உன்னவன், அவனிடமிருந்து இன்றுனை காப்பான், அவன் கண்களிலே காதல் காண்பாய், அவன் அணைவினிலே உன் உயிரை உணர்வாய், தக்க சமயம் அவனின் அங்கத்திடமிருந்து உன்னை காப்பான், அவன் உன்னை முழுமையாக்குவான், உனக்குள் முழுமையாவான், நும் பேரின் பொருளின் பாதியவன் உந்தன் பாதியாவான். இது அந்த மாயவன் முடிவு, அவனின் விளையாட்டு, மாயைகளை வென்று அவனிடம் சேர்வாய் பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போயிடாரு. என்ன இப்படி அவுராரான்னுட்டு நானும் வந்துட்டேன். நாம தீபம் ஏத்தி தண்ணில விட்டு விளையாடுவமே, அங்க போய் உனக்கு தான் தெரியுமே, குளத்துல தீபம் ஏற்றுனா நான் அத பார்த்துட்டு வராம அங்கேயே இருப்பனே. அது மாதிரி இருந்தப்போ ஒரு தீபம் கரை கிட்ட இருந்தது. அணையற மாதர ஆகவும் அத புடிக்க போயிடேன். அப்போ அங்க வழுக்கி விட்டு விழுந்துட்டேன். தாவணி போட்டிருந்ததால என்னால நீந்த வருமானு கூட தெரியல. நான் பாதி உள்ள போறதுக்குள்ளேயே என் யாரோ புடிச்சிட்டாங்க.
பயத்துல அவங்கள இறுக்கமா புடிச்சுக்கிட்டேன். மேல வந்தும் அந்த படபடப்பு குறையல. அவருதான் முதுக வருடி ரிலாக்ஸ் ஆக சொன்னாரு. ஆனா அவர்கிட்ட இருந்த அந்த அணைப்பு என்னை ஏதோ செஞ்சுச்சு. அப்போதான் நான் அவரை புடிச்சிருக்கன்னு டக்குன்னு விலகுனேன். அப்போ மேல யாருன்னு பார்த்தப்போ அவர் கண்கள் மட்டும்தான் தெரிஞ்சது, ஃபேஸ் தெரியல. அந்த மாதர மாஸ்க் போட்டிருந்தான். அந்த கண்ணும் என்ன பழி வாங்குச்சு. அந்த நேரத்துல அவர் ஹலோன்னு கூப்பிட்டப்பறம் தான் இந்த உலகத்துக்கே வந்தேன். அவர் are you okay அப்படின்னு கேட்டாரு. அதுவரை அவரை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நானும் தலைய ஆத்திட்டு thanks சொன்னேன். அதுக்கு அவர் நமக்குள்ள thanks எதுக்கு ஸ்வீட் ஹார்ட், I love யூன்னு சொன்னா. நான் அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டேன். அப்புறம் பார்த்தா அவனையே காணோம் அந்த இடத்துல. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உங்ககிட்ட வந்தேன். நீ கூட என்னை ஏன் பிரமும பிடிச்ச மாதிரி இருக்க, எப்படி நனைஞ்சேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தையே என நதியா கூற பவிக்கும் நினைவு வந்தவளாக தலையாட்டினாள். அடி பாவி, இப்படி யாரோ சொன்னத வருண கஷ்டப்படுத்துற, இதெல்லாம் டூ மச் என பவி கூற. அப்படி இல்ல பவி, கண்டிப்பா அவன் வருவான், நேத்து கூட என அவள் கூற வரும்போது set off this nonsense Nadiya, இதையெல்லாம் நம்பிட்டு உன் லைஃப ஸ்பாயில் பண்ணிக்காத, இதுல யாருன்னே தெரியாம முழுசா பாக்காதவன லவ் பண்றன்னு பேர்ல உன் கண் முன்னாடி இருக்கிறவன கஷ்டப்படுத்துற, நீயே உனக்குள்ள யோசிச்சு பாரு, உனக்கு வருண் எதுவுமே இல்லனா ஏன் அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற, உன்னை திமிரு பிடிச்சவனு காட்டி ஏன் அவன் உன்னை வெறுக்கணும்னு அப்படி நடந்துகிட்ட, நல்லா யோசி என்று விட்டு வெளியேறினாள். நதியாவிற்கு தான் தலைவலி அதிகமானது போல் இருந்தது. யோசித்து ஒரு முடிவிற்கு. அடுத்த நாள் இளவர்கள் அனைவரும் படம் பார்த்துவிட்டு பார்க்கிற்கு செல்ல போவதாக இருக்க பெரியவர்கள் வீட்டு காட்டு வேலைகளில் மூழ்கினர். அனைவரும் படம் முடிந்து பார்க்கிற்கு சென்றனர். விளையாடத் துவங்கினர். போர் அடிக்கிறதென ஓடி பிடித்து இவர்களுடன் குழந்தைகள் பட்டாளமும் இணைந்திட விளையாட்டு களை கட்டியது. வருண் மற்றவர்களுக்காக சந்தோஷமாய் இருப்பதைப் போல நடித்துக் கொண்டிருந்தான். அதனை மூன்று ஜோடி கண்கள் கவனிக்க தவறவில்லை. வேற யாரும் இல்லப்பா, நதி, பவி, ரகுதான். வருணிற்காக தான் பவி இந்த விளையாட்டினையே ஆரம்பித்தாள். விளையாட்டு விறுவிறுவென இருக்க பவி நித்யாவை துரத்த அவள் ஓடுவதிலேயே மும்பரமாக இருந்ததால் ரோட்டை அடைந்ததையும் அவள் எதிரே வந்த வாகனத்தையும் கவனிக்கவில்லை. ஆனால் இவளையே ரசித்த அந்த கண்களுக்கு சொந்தக்காரன் இதனை கவனித்து விட்டான். பவியும் அருகில் வரும்போதே அதனை கவனித்தவள் நித்யா என கத்த அவளோ அப்படியே வண்டியை பார்த்த வண்ணம் நிற்க அவளை இழுத்து பிடித்தவன் ஓங்கி ஒரு அறை விட்டு என்ன வருது போகுதுன்னு தெரியாம என்னடி விளையாட்டு என கூறி கொஞ்ச நேரத்துல உயிரே போன மாதிரி இருந்தது. என்னை இப்படி கொல்லாதடி என வாயிற்கு வந்ததையெல்லாம் புலம்பினான். பயத்தில் புலம்ப வேண்டியவளோ கண்களில் கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தாள். அவன் அணைப்பினில் தாயிடம் உள்ள குழந்தையாய் கண்களில் ஆனந்த கண்ணீருடன். நித்யா வண்டி அவள் அருகில் வருவதை கவனிக்காமல் ஓடிக்கொண்டிருப்பதை பார்த்து அனைவரும் திகைக்க அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் அவளை இழுத்து பிடித்து அவள் கன்னங்களில் தன் கை விரல்களை பதித்தவன் அவளை கட்டிக்கொண்டு என் உயிரே போன மாதிரி இருந்தது என கூறி அவள் அவன் புலம்ப ஆனந்த கண்ணீரில் மிதந்தாள். சுற்றியிருந்தவர்களோ அவள் பயத்தில் அழுகிறாள் என நினைத்து அவ்விடம் வர நினைவிற்கு வந்த கார்த்திக் மற்றவர்களை என்ன சொல்லி சமாளிப்பது என நினைத்தவன் டென்ஷனாக இருப்பதாக நடித்து அவ்விடம் தலைகோதியவாறு நகர.
ராமோ அவன் கூறியதை பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம் என நினைத்து நித்யாவை கவனிக்கலானான். ஸ்ரீமா, பயப்படாதாடா, உனக்கு ஒன்னும் ஆகல, பி கூல், ரிலாக்ஸ்டா என அவள் முதுகை தடவி விட்டான். அச்சோ, வெளிப்படையா அலறோமா, என்னையவா அடிச்ச, சந்தோஷத்துல நீ அடிச்ச வலி தெரியலதான், இரு உன்ன என நினைத்தவள் கன்னத்தில் கை வைத்து அழ, அடித்தது வலிக்கிறதென ராம் நினைத்து சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த கார்த்திக்கை முறைத்தான். ஐயையோ, நாம அடிச்சது வலிக்குது போல ரொம்ப அழறான், இவன் வேற முறைக்கிறானே, எனக்கு இன்னைக்கு கச்சேரி கன்ஃபார்ம், உணர்ச்சி வசப்பட்டு ஒளறிட்டனே, ராம் என்ன ஏதாவது தப்பா நினைச்சிட்டா, ச்ச இப்படியா பண்ணுவ என தன்னை தானே கடிந்து கொண்டான். நித்யா கார்த்திக் சிறு வயதிலிருந்தே அறிமுகமானவர்கள்தான். ராமுடனேயே சுற்றித் திரிவாள். கார்த்திக் எப்போதும் ராமுடன் இருப்பதால் அவனுடன் நன்றாக உரையாடுவாள், வம்பிழுப்பாள், சண்டையிடுவாள். அவள் பெரியவள் ஆனதும் ஏனோ அவனிடம் முன்பு போல் பேச அவளால் இயலவில்லை. அவளையும் அறியாமல் அவனை விரும்பத் துவங்கினாள். அவர்கள் கல்லூரி படிப்பின்போது ஹாஸ்டலில் சேர்ந்தனர். அதனால் அவன் பிரிவினை உணர ஆரம்பித்தாள். அவனிடமான இந்த ஒதுக்கத்திற்கு காரணம் சிறுவயதிலிருந்தே அவனது அம்மா அப்பாவை மாமா அத்தையுறவுடனும் அவனை மாமா என்றழைத்ததாலோ என்னவளோ, பெரிய பெண்ணானதால் தன்னவனுடன் உண்டான நாணமோ ஏதோ ஒன்று அவளுள் இருந்த காதலை உணர்த்தியது. அவர்கள் வரும்போது ஆசையுடன் எட்டிப் பார்ப்பவள் ஏனோ அவன் பார்த்தவுடன் தலைகுனிவாள். இது அவளுக்கே புதிதாகத்தான் இருக்கும். அவனிடம் தாறுமாறாக சண்டையிட்டவள் இப்போது அவன் பேசினாலே தந்தியடித்து பேசுவதும் விட்டால் போதும் என ஓடுவதும். இந்த அமைதி அவளுள் மட்டுமல்ல அவனுள்ளும் புதுவித உணர்வை உண்டாக்கத்தான் செய்தது. அவனும் அவளை காதலித்தான். நண்பனின் தங்கையை இவ்வாறு நினைப்பது தவறென அவளை விட்டு விலகலாம் என நினைத்தவன் அவளுடைய விலகலையும் நல்லதென நினைத்தான். ஆனால் பிரிவுதான் அன்பினை உணர்வதற்கு முதற்படியென அறியாமல் விட்டான். என்னதான் பிரிந்தாலும் ஒருவருடன் ஒருவர் கனவிலே வாழ்ந்தனர். ஸ்ரீ கல்லூரியில் சேர்ந்த பின் ஒருநாள் அவள் மனதை திடமாக்கிக் கொண்டு அவனிடம் தன் காதலை வெளிப்படுத்தினாள். அந்நொடி ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்ந்ததாய் உணர்ந்தாலும் அவளிடம் எதையும் வெளிப்படுத்தாமல் தன் மனதினை மறுக்க செய்து பேசத் தொடங்கினான். ஹே ஸ்ரீ, என்ன நீ இப்படி சொல்ற? நீ சின்ன பொண்ணு, உனக்கு லவ்னா என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் லூசா நீ என அவள் மண்டையில் டங்கென கொட்டியவன். நான் உன்ன அப்படி நினைக்கலடா, என்ன பொறுத்தவர நீ இன்னும் குட்டி ஸ்ரீதான் என அவன் கூற, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும். லவ்னு என்னன்னு தெரியாம நான் உங்ககிட்ட பேச வரல. I love you Karthik. Sorry, நான் உங்க பேர் சொல்றதால சின்ன பிள்ளையில கூப்பிட்ட மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்களா?
ஓகே, I love you மாமா என அவள் கூற, just stop this nonsense Nithya, ச்ச எப்படி பேசுற வந்து, இங்க பார் என்ன பார் என அவள் கைகளை உலுக்கியவன், இப்படி ஒரு எண்ணம் இருந்தா இந்த நிமிஷம் இல்ல இல்ல இந்த நொடியிலேயே அழிச்சிரு என கூறியவன் அவள் கண்களில் வரும் கண்ணீரினை காண இயலாதவனாய் அவ்விடமிட்டு நகர்ந்தான். ஒரு நிமிஷம் கார்த்திக், எனக்கு கியானம்னு ஒண்ணு நடந்தா அது உங்களோட மட்டும்தான், இத சைல்டிஷ்னு நீங்க நினைச்சாலும் பரவால, பாய் என சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அதன் பிறகு இருவரும் ஒருவரையொருவர் பாரமுகமாக இருந்தனர். அவர்கள் எதிரெதிரே பார்க்கும்போது மட்டும். அனைவரும் வீட்டிற்கு சென்றனர். நித்யாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லவிட்டு கடைசியாக ராம் வெளியில் வர, அண்ணா ஒரு நிமிஷம் என அவன் கைகளை பற்றினாள். என்ன ஸ்ரீமா என அவன் கேட்க, அண்ணா நான் ஒன்னு சொன்ன என தப்பா நினைக்க மாட்டீங்களே என கேட்டவள் அவன் சொல்லுடா என கூறியதும், அதுன்னா அது வந்து நான் கார்த்திக் அடிச்சதால அழல, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருன்னு அவர் எப்படி பதறினாரு அதனால வந்ததுன்னா. கார்த்திக் எப்படா உனக்கு அவர் ஆனான் என ராம் வினவ, அண்ணா சாரி, நான் உங்ககிட்ட எதுவும் மறைச்சதில்ல, நான் அவரை லவ் பண்றேன், அவரும் பண்றாருன்னு நினைக்கிறேன், பட் அவர் என்ன ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, ஏன்னு தெரியல, பிளீஸ்னா என அவள் கெஞ்ச. ஹே லூசு, கார்த்திக் எனக்கு மாப்பிள்ளையா வந்தா எனக்கு சந்தோஷந்தான், நீ நல்லா படிச்சு முடி, உனக்கானத நான் பண்றேன் என கூறிவிட்டு சென்றான் கார்த்திகை நோக்கி. அறையினுள் அனைத்து வானரசுகளும் அமர்ந்திருக்க கார்த்திகை அங்கு சென்ற ராய் ஒரு அர்த்த பார்வை பார்த்துவிட்டு, கார்த்தி வா கொஞ்சம் பேசணும் என அழைக்க அனைவரும் ராமை பார்க்க, அட கடவுளே, கூட்டத்துல இருந்தா ஒன்னும் சொல்ல மாட்டானு, உட்கார்ந்திருந்தா தனியா கூப்பிட்டு முழுங்க போறானே இந்த அணுகொண்டா. கார்த்தி இன்னைக்கு செத்தடா, உணர்ச்சி வசப்பட்ட சரி அவன் செல்ல தங்கச்சிய அடிச்சிட்டேயே வெச்சு செய் போறான் என எழுந்தான். மற்றவர்கள் சற்று தூரவில் இருந்ததால் அவன் கூறியது அவர்கள் கானதில் விழவில்லை. அருகிலிருந்த பவி ராமை பவிர, என்ன மச்சான் அவனை மட்டும் தனியா கூப்பிடுற என ராஜேஷ் கேட்க, இவன் வேற நேரங்காலம் புரியாக வாய கொடுக்கறானே என கார்த்திக் மனதினுள் வசைப்பாட, இன்னைக்கு கச்சேரி அத பத்தி டிஸ்கஸ் பண்ணதான், நீயும் வரியா மச்சி என ராம் கேட்க, கச்சேரியா என நினைத்த ராஜேஷ் லாவாக தப்பித்துக் கொண்டான். காலேஜ்ல அடிச்சு பட்டைய கிளப்புறதுதான கச்சேரிம்பானுங்க. பின் தோட்டத்திற்கு சென்றவுடன் நான் சுத்தி வளைச்சு பேசல, ஏண்டா நித்யாவ அடிச்ச, உனக்கே தெரியும்ல நாங்க யாரும் அவள அடிச்சதில்லன்னு, அவ எங்க வீட்டு இளவரசிடா, வலியில எப்படி அழுதா பார்த்தல்ல என வினவ. அது அது வந்து மச்சி சாணகடா பதட்டத்துல அப்படி பண்ணிட்டேன், அவளுக்கு ஏதாவது ஆகிருந்தா சரி அடிச்சதுதான் பதட்டத்துல, நீ பேசுனதெல்லாம் என ராம் கேட்க, என்ன பேசணும் என ரீவைண்ட் பண்ணி பார்த்தவன் கரெக்டா பாயிண்ட்டுக்கே வந்துட்டானே, என்ன தப்பா நினைச்சிட்டா நான் அவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என் தஸ்கச்சி உனக்கும் தங்கச்சி மாதிரி தானேன்னு ஏதாவது சொல்லிட்டா இதெல்லாம் கூட பொறுத்துப்பேன். என்ன வெறுத்துட்டா என்ன பண்ண? யோசிக்கும் போதே அவன் மனபாரம் அதிகமானது. என அது அவ உயிருக்கு ஏதாவது ஆனா என்ன பண்றதுன்னு கேட்டேன் என சமாளிக்க, இல்லையே மாப்பிள்ள, என் காதுல வேற மாதிரி விழுந்ததே என அவன் கூற சற்று தடுமாறியவன் பதட்டத்தில் அவனை எப்போதும் மச்சி என அழைப்பவன் தற்போது மாப்பிள்ளை என அழைத்ததை கூட உணராமல், ஆமாராம், என் உயிரே போன மாதிரி இருந்தது. எனக்கு நித்யா என்னன்னா என் லைஃபே இல்லன்னு தோணுது. எப்ப எப்படி அவள லவ் பண்ண ஆரம்பிச்சேன்னு எனக்கு தெரியாது. அவ என்கிட்ட துருதுருன்னு விளையாடிட்டு வம்பிழுத்ததா இல்ல பேசாம அமைதியா மாறினதா எதுன்னு எனக்கு தெரியல. But I love. ஆனா இந்த உணர்வோடல நான் ஓரங்கட்டி வச்சிட்டேன்டா. என்னால சொல்லாத அந்த காதலை விட்டிருக்க முடியும். ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாம நோ வே. இதுவரை நாம பிரிஞ்சதில்ல. நம்ம ஃப்ரெண்ட்ஸப்ப நீ தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு தான் நான் என் காதல கட்டுப்படுத்திக்கிட்டேன். போதுமா? இப்பயும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டா எனக்கு இம்பார்ட்டன்ட். அதுக்காக வேற ஒருத்திய என்னால நினைக்க முடியாது. நித்யாவையும் தங்கச்சிலா ஏத்துக்க முடியாது. தனியாவே வாழ முடியும் என அவன் கூற கன்னத்தில் பலார் என்று அறை விழுந்தது. வேற யாரு, ராம்தாம்பா அடிச்சிட்டான். டே, ஏண்டா எந்த பார்த்தா அவ்ளோ பயங்கரமாவா தெரியுது? உனக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம்னா எனக்கும் அந்த அளவு இம்பார்ட்டன்ட் இல்லையா? அப்போ அதுக்கு தான் இந்த அடி என்றவன் மறு கன்னத்திலும் பலார் என விட்டான். இது எல்லார்தையும் என்கிட்ட சொல்லாம மறைச்சு உனக்குள்ள நீ கஷ்டப்பட்டதுக்கு. தங்கச்சிய லவ் பண்றன்னு அண்ணங்கிட்ட வந்து எவனாவது சொல்லுவானாடா? என் ஃப்ரெண்ட் ஷாக்ல லூஸ் ஆகிட்டானோ என்றார் கார்த்திக். அடுத்து என கையை ஓங்கினான் ராமு. போதும்டா, இரண்டு கண்ணமும் சிவந்துருச்சு என கார்த்திக் கூற, அப்படியா இரு என ஓங்கி முதுகில் விட்டவன், இது என் தங்கச்சிய அடிச்சதுக்காக, இது நான் சொன்னத கவனிக்காம இவ்ளோ லென்த்தா டைலாக் பேசுனதுக்காக என இன்னொன்றையும் பரிசளித்தான் ராம். நான் தான் எல்லார்தையும் கேட்டேன என்றார் கார்த்திக். கிழிச்ச, நான் மாப்பிள்ளம சொன்னத கூட காதுல வாங்காம டைலாக் பேச ஆரம்பிச்சிட்ட. கேட்டிருந்தா இவ்ளோ டைம் எனர்ஜி வேஸ்டாய் இருக்காது என்றவன், டேய் கார்த்தி, என் தங்கச்சிக்கு உன்னை விட நல்ல மாப்பிள எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான்டா. இப்பனும் இல்ல, எந்த சுச்சுவேஷன்லயும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ப விட்டு கொடுக்க மாட்டேன்டா. பட் ஒன் கண்டிஷன் என ராம் கூற, என்ன என்பதை போல் கார்த்திக் பார்த்தான். எங்க வீட்டு மாப்பிள்ளையா வந்தா மரியாதை கொடுத்தெல்லாம் கூப்பிட மாட்டேன். அப்படி ஏதாவது வேணும்னா சொல்லு, லவ்வ பிரேக்கப் பண்ணிடலாம் என்றான். பாவி, நான் இன்னும் சொல்லக்கூட இல்ல, அதுக்குள்ள பிரேக்கப்க்கு போறியேடா என்றார் கார்த்திக். ஹிம், நித்யா கிட்ட சொல்லிட்டேன், நீ நல்லபடியா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நானே மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிருக்கேன். நீ அப்ப பேசுனத கேட்டுதாண்டா என்றார் ராம். நண்பேண்டா என அவனை கட்டிக்கொண்டான் கார்த்திக், கண்கள் குளமாக. பிறகு வீட்டினை அடைந்து ஒரு வழியாக உறங்க சென்றனார். நதியாவிற்கு ஏனோ நேற்று பவி சொன்னவைகள் மண்டையினுள் மத்தாளமிட கடவுளிடமே தன் வாழ்வை விட்டவள். எப்போதும் வருண் வருந்தாமல் இருங்க, இதுவே வழி. இப்போ வருணுக்கு கஷ்டமாயிருந்தாலும் அப்புறம் நிம்மதியாயிருப்பான் என முடிவெடுத்தவளாய் காலை மூன்று மணி அளவில் உறங்கப் போனாள். அதன் பிறகு அனைத்து விசேஷங்களும் முடிந்து அனைவரும் அவரவர் வேலைகளில் ஈடுபட்டனர். சிவா, ராம், நண்பர்கள் அனைவரும் பிரியாவிடை பெற்றனர். இரண்டு நாட்களுக்கு பின், ஹே சிவா, எங்கடி இருக்க? மணி ஒன்பது முப்பது ஆகிடுச்சு, சீக்கிரம் வா. ஃபர்ஸ்ட் நாளே இப்படினா? ஹிம், அவ்வளவுதான், பக்கத்துல வந்துட்டேன் மேடம், உங்க அண்ணா போன பிறம்புதானா வர முடியும் என தன் தோழியிடம் பேசிக்கொண்டே என்ஆர்பி என பெரிய எழுத்துகள் மின்ன கட்டிடக்கலையின் அதிசயத்தை உணர்த்தும் வகையில் உயர்ந்திருந்த அலுவலகத்தின் அருகே இறங்கினாள். பின் மீராவிடம் சென்றவள், என்ன மேடம் கரெக்டான டைமுக்கு வந்துட்டோம்ல என இல்லாத காலரை தூக்கிவிட ராகுல், அனிதா, சக்தி அவ்விடம் வந்தனர். பின் நண்பர்கள் அனைவரும் இன்னோகரேஷன் நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். வரவேற்புரைகள் அங்கு தலைமை பதவி வகிப்பவர்களால் வழங்கப்பட்டு இன்று மாலை பிரசஸ் பார்ட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து நாளை முதல் வேலை துவங்கும் என கூறினார். பின் புதியவர்கள் அனைவரும் இருப்பிடம் சென்று தயாராகிக் கொண்டிருந்தனர். சிவா தனது உடைமைகளுடன் மீரா வீட்டிற்கு சென்று தயாரானாள். டே மச்சி, இன்னைக்கு பிரசஸ் welcome party ஞாபகம் இருக்குல்ல என்றார் ராஜேஷ். இருக்கடா, அதுக்கென்னடா இப்போ? உன் டீம்ல கூட பரவாயில்லடா, ஆனா நாம எப்படி நம்ம டீம் லீடரை ஏமாத்துவோமோ அதே ட்ரிக்க என்கிட்ட யூஸ் பண்றானுங்கடா. இந்த ப்ரோக்ராம் வேற ஒன் வீக்ல செக் பண்ணி கரெக்ட் பண்ணணும் என்றார் ராம். என்ன மச்சி இப்படி பொறுப்பில்லாம பேசுற? இது வரதான் ஒன்னும் செட் ஆகல, இப்ப வந்திருக்க பொண்ணுங்களாவது செட் ஆகுமான்னு பாக்கலானா விடமாட்ட போலயே. அதுமில்லாம வருஷத்துல எப்பயாவது தாண்டா இப்படி அதிசயம். பார்ட்டி டான்ஸ் பாட்டுன்னு ஜாலியா அரேஞ்ச் பண்ணுவாங்க நம்ம கம்பெனில. நீ ஒர்க்ல மூழ்கிட்ட, நான் அதை நம்பணும். ஏன் சமாளிக்கிறேன்னு தெரியும். பார்ட்டி முடிய லேட் ஆகும், சிவா தனியா இருக்கணும் தானா? பாட்டிக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்லிரு, துணைக்கு அவங்க இருப்பாங்க என கூறி முறைப்பை பரிசாக பெற்றுக்கொண்டான். என்னடா இப்படி பார்க்கறான், இவன் செட்டாக மாட்டான், வா கார்த்தி நாமளாவது போய் பார்க்கலாம் என அவன் கூற ராம் உள்ளடக்கத்துடன் அவனை முறைக்க அப்படியே அமைதியானான். அப்பா சாமி, முடியலடா உங்களோட. நாம ஒரு அஞ்சு மணிக்கு போயிடு ஆறு மணிக்கு கிளம்பிடலாம். எங்க ஹெச்ஆர் சொட்டதலையன் கண்டிப்பா வரணும்னுட்டான். எனக்கும் போக இஷ்டமில்ல நீங்க இல்லாம. ஒரு அஞ்சு மணிக்கு போயிடு ஆறு மணிக்கு கிளம்பிடலாம் நாம, படுத்தாதீங்கடா என்ன என கூற ஒப்புக்கொண்டான் ராம். எப்பாடா எப்படியோ வரணும்ட்டான். இந்த சொட்ட மண்டையால நான் எப்படிலாம் பேசி வாங்கிக்கிட்டுக்கிறேன் என தலையில் அடித்துக்கொண்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தான். நாலு மணிக்கு கிளம்பி ஆடவர்கள் ராஜேஷின் வீட்டிற்கு தயாராவதற்கு சென்றனர். வேலை அதிகமுள்ள நாட்களில் அவர்கள் அரை மணி நேர பயணமுள்ள ராஜேஷ் வீட்டிற்கு செல்வதால் அவர்கள் உடைமைகள் எப்போதுமே அங்கிருக்கும்.
பார்ட்டி நான்கு மணி என்பதால் சிவா மீரா முன்பே கிளம்பியிருக்க, மீராவின் தாய் தந்தை கோவிலுக்கு சென்றதால் வீட்டில் யாருமில்லை. All freshers welcome to our N R P family என வரவேற்கப்பட்டு கோலாகலமான வேலைப்பாடுகள் கொண்ட அந்த தனியார் ரெசார்ட்டுக்குள் நுழைந்தனர். ஹே லூசுங்களா, எவ்ளோ நேரம் வெயிட் பண்ண என கேட்டுக்கொண்டே அவர்கள் நண்பர்கள் இருக்குமிடம் சக்தி அவர்களை அழைத்துச் சென்றான். நேரம் கூட கூட அவர்களின் சீனியர்ஸ் அங்கு வந்திணைய நாற்பதற்கு மேற்பட்டவர் கொண்ட அலுமினி மீட் கேண்டாக மாறியது. அவர்கள் கல்லூரியிலும் ரேகிங்கிற்கு பிறகு நட்புறவானதால் வேற்றுமையின்றி இந்த நேரத்தை மகிழ்வுடன் கழித்துக் கொண்டிருந்தனர். சிவாவின் கண்கள் தன்னவனை தேட அதை புரிந்து கொண்ட மீரா, ஹே அண்ணா, பார்ட்டி பத்தி ஏதாவது சொன்ன நாடி என கேட்க, இல்லை என தலையாட்டினாள். வர்றாங்களா இல்லையான்னு தெரியலையே, நான் வேணா ராஜேஷ்க்கு கால் பண்ணவா? இல்ல வேணாண்டி, நீ சொன்ன உடனே எக்ஸைட் ஆகியே சர்ப்ரைஸ கெடுத்துருவாரு. ஆமா, அந்த பயபில்லக்குனா இன்னைக்கு ஜாயின் பண்றதே ஞாபகம் இல்ல, வீட்ல போய் கவனிச்சுக்கிறேன். என்ன சிவா, கண்ணு யாரையோ தேடுது. ஓ ஓ ஓ இதை எப்படி நான் மறந்தேன், நம்ம காலேஜ் லவ்வர் பாய் தானா, எல்லா இன்ஃபர்மேஷன் போயாச்சு என அவள் சீனியர் கேட்க, திரு திருவென விழித்தவள், என்ன மேடம் இப்படி பார்க்கிற, அப்போ உனக்கு தெரியாது போலயே, அவன் பின்னாடி அத்தனை பொண்ணுங்க சுத்தினாலும் அவன் உன் பின்னாடி இல்ல அலைஞ்சான், என்ன சீனியரே சொல்றீங்க, நீங்க வேற என்றவள் பின் ஞாபகம் வந்தவளாக, என்னது அவனா, ஓ சாரி, உங்க ஃப்ரெண்ட் இல்ல அவரா, அவர் எப்படி இங்க என்றார் சிவா. அம்மா தாயே, இப்பயாவது ஞாபகம் வந்ததே, அவன் அவ்வளோ ட்ரை பண்ணி ஞாபகத்துல கூட இல்லையேன்னு ஷாக் ஆகிட்டேன். ஐயோ சீனியரே, அவரு வேற கம்பெனி தானே செலக்ட் ஆனாரு என்றார் சிவா. அப்போ ஆனாமா, டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இங்க வந்து ஜாயின் பண்ணிடான், உனக்கு தெரியாதா என்றவள் அவளை யாரோ அழைக்க இவர்களிடமிருந்து விடைபெற்று சென்றாள். என்ன மீரா இது, அவன் இங்க இருக்கான்னு தெரிஞ்சா நான் இந்த கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கவே மாட்டேனே, ஏழரை என்ன சுத்தி சுத்தி அடிக்கும் போலையே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே என சிவா புலம்ப. ஹே என்னடி காலேஜ்ல சீனியரா இருக்கும்போதே சமாளிச்சாச்சு, இங்க ஒர்க் தானடி, நாம பாத்துக்கிறதுக்கே டைம் இருக்காது, பாத்துக்கலாம் விடு என்றாள் மீரா.